இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் புனிதத்தன்மை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். புனிதத்தன்மை நம் அனைவரிடத்திலும் இருக்கிறது. நல்ல மனிதனாக வாழ்வதே சிறப்பு. நல்ல மனித வாழ்க்கையே நம்மை புனிதத்துக்கு இட்டுச் செல்லும். நாம் நம்மை புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நமது இதயத்தை தூய்மையாக்க வேண்டும். காரணம், இதயம் என்ற இயந்திரம்தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல மனிதர்களை எப்படி அடையாளம் காண்பது? அன்பு, கருணை, பொறுமை, பெருந்தன்மை, பகிர்தல், தியாக உள்ளம் போன்ற குணங்களை பெற்றவனாய் வாழும்போது மனிதரிலே புனிதத்தை காணலாம். இத்தகைய குணங்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம். தனி மனித வாழ்வு தரங்கெட்டு போகும்போது புனிதத்தன்மை தடம் புரண்டு போகிறது. நமது இதயம் நற்குணங்களால் நிரம்பியிருக்கும் போது நாம் புனிதராகிறோம். தீய குணங்களால் நிரம்பி இருக்கும் போது நாம் மிருகமாகிறோம். நாம் புனிதராகிறோமா அல்லது மிருகமாகிறோமா என்பது நம் கைகளில்தான் இருக்கிறது. அதற்கான விடையை காண முயற்சி செய்வோம். கருப்பின மக்களுக்காக போராடிய நெல்சன் மண்டேலா, ஆற்று போராட்டத்தில் மக்களுக்காக பாடுபட்ட மேதா பட்கர், சிறைக்கூடத்தை அறக்கூடமாக்கிய கிரண் பேடி, எளியவர்கள் பால் சகிப்புத்தன்மையும் சகோதரத்துவமும் கொண்ட அன்னை தெரசா, இவர்களுடைய தியாக வாழ்வு சரித்திரத்திலே நிலை பெற்றுள்ளது என்றால் அது அவர்களது வாழ்க்கையில் மிளிர்கின்ற நற்செயல்களால் தான். ஒவ்வொரு மனிதனும் புனிதனாகலாம். இது வாழ்வின் யதார்த்தமே என்பதை இவர்களின் வாழ்வு நமக்கு உணர்த்துவது உண்மைதானே. குலமோ கோத்திரமோ கொள்கைகளோ புனிதத்தை புகுத்த முடியாது. புலன்களால் உணரப்பட்டு மனதில் விதைக்கப்பட்டு எண்ணங்களில் பயிராகி இதயத்தின் நிறைவாகி பொறிகளில் வெளிப்படும் வெளிப்பாடுதான் புனிதம் என்பதை உணர்வோம். யானையை அடக்கும் பாகனைப் போல நம் சிந்தையை சீரழிய விடாமல் கட்டுப்படுத்தி நாளுக்கு நாள் முயற்சியாலும் பயிற்சியாலும் காணும் உயர்ச்சியே புனிதத்தின் வளர்ச்சி.
மனிதனாக பிறந்து மனிதனாக மறைவதை விட மனிதனாக பிறந்து புனிதனாக வாழ முயன்று பிறவி பயனை எய்த முயல்வோம். அதுவே நம் வாழ்வை உயர்த்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். அன்பு என்ற ஓர் இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் அனைவராலும் அன்பாக பார்க்கப்பட்டவன். ஆனால் அவனுக்குள் எப்போதும் ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. நான் எப்படி புனிதமாக வாழ முடியும் என்பதுதான் அந்த கேள்வி. ஒரு நாள் அவன் ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது மூத்த ஆசிரியை ஒருவர் வந்தார். அன்பு அவரிடம், அம்மா, புனிதமான வாழ்க்கை வாழ்வது எப்படி? நான் பாவம் இல்லாமல் இருக்க முடியாது என எண்ணுகிறேன் என்றான். அவர் சிரித்துக்கொண்டே, மகனே, புனிதமான வாழ்க்கை என்பது பாவமில்லாத வாழ்க்கை அல்ல. அது கடவுளை மனதார நேசிக்கும் வாழ்க்கை. கடவுளை நினைத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் மனப்பாங்குதான் புனிதம் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் அன்புவின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் அன்றிலிருந்து சிறிய சிறிய காரியங்களிலும் கடவுளை நினைத்து நடந்தான். காலை எழுந்ததும் நன்றி ஆண்டவரே என்றான். அவனது வாழ்க்கையே மாறிப்போனது. ஒரு நாள் ஒரு சிறுவன் அவனை பார்த்து, அண்ணா, நீ எப்போதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாய், அதன் ரகசியம் என்ன என்று கேட்டான். ஒவ்வொரு நாளும் என் இதயத்தை கடவுளின் கைகளில் வைப்பதே அந்த ரகசியம் என்று பதில் சொன்னான் அவன். புனிதம் என்பது வெளிப்புற ஒழுக்கம் அல்ல, அது உள்ளத்தின் ஒளி என்பதை உணர்ந்து கொள்வோம். கடவுளை நேசிக்கும் மனமும் அன்பில் வாழும் பண்பும் சேர்ந்தால் நம்முடைய வாழ்க்கை தானாகவே புனிதமாக மாறும் என்பதை நம் மனதில் பதிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் புனிதத்தன்மை கொண்டவர்களாக வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர்.
அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1 முதல் 5. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 147, இறை வார்த்தைகள் 12 முதல் 15 மற்றும் 19 முதல் 20 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாயிருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது குறைகளை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து திருந்தி வாழவும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் 31 புனித வுல்ஃப்காங். ஜெர்மனி நாட்டில் சோபியாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 934ஆம் ஆண்டு பிறந்தார் வுல்ஃப்காங். சிறுவயது முதல் இறைபக்தியில் வளர்ந்த இவர் பெனடிக்டைன்ஸ் குருத்துவ கல்லூரியில் பயின்று கிபி 968ஆம் ஆண்டு அருட்குருவானார். ஹங்கேரியில் வாழ்ந்த மேகியர்ஸ் என்றழைக்கப்பட்ட மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து இறைப்பணிகளை செய்த வுல்ஃப்காங் கிபி 972ஆம் ஆண்டு ரீஜன்ஸ்பர்க்கின் ஆயராக நியமனம் பெற்று ஆண்டவரின் பணிகளை செம்மையோடு செய்தார். தன் மறைமாவட்ட குருக்களை சீர்திருத்தி தன் ஆளுகைக்கு உட்பட்ட துறவு மடங்களை மீள்கட்டமைப்பு செய்த வுல்ஃப்காங் ரீஜன்ஸ்பர்க் மக்கள் கல்வியறிவு பெற காரணமாக இருந்தார். பேரரசர் இரண்டாம் ஹென்ரியின் ஆசிரியராகவும் ஆலோசகராகவும் இருந்த ஆயர் வுல்ஃப்காங் ஏழைகளுக்கு உதவிகள் செய்து அவர்கள் வாழ்வு மேம்பட கடுமையாக உழைத்தார். தன் வாழ்நாட்களின் இறுதியில் துறவியாக வாழ விரும்பிய இவர் ஆஸ்திரியாவின் சால்ஸ்கமர்கட் வனப்பகுதிக்கு சென்று துறவியாக தனிமையில் வாழ்ந்தார். சால்ஸ்கமர்கட் வனப்பகுதியில் ஆண்டவர் இயேசுவுக்கு ஆலயம் கட்ட விரும்பிய வுல்ஃப்காங் அங்கிருந்த மலை உச்சி பகுதிக்கு சென்று தன்னிடமிருந்த கோடாரியினை வீசி எறிய அக்கோடாரி விழுந்த இடத்தில் ஆலயம் கட்டி எழுப்பினார். உடல் நலிவுற்ற நிலையில் சால்ஸ்கமர்கட் வனப்பகுதியில் தனிமையில் வாழ்ந்த வுல்ஃப்காங் வேட்டைக்காரர் ஒருவரினால் கண்டுபிடிக்கப்பட ரீஜன்ஸ்பர்க் மறைமாவட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டார். ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தி பணிக்காக தன் வாழ்வினை அர்ப்பணித்து அக்கால திரு அவையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்த வுல்ஃப்காங் கிபி 994ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார்.
ஆயர் வுல்ஃப்காங்கின் கல்லறையில் ஜெபிக்கின்ற மக்களுக்கு புதுமைகள் நடைபெற திருத்தந்தை 9ஆம் லியோ அவர்கள் ஆயர் வுல்ஃப்காங்கினை புனிதராக உயர்த்தினார். புனித வுல்ஃப்காங்கின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உலகில் அமைதியின்றி வாழ்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் அமைதியை தந்தருளுமாறு உருக்கமோடு மன்றாடுவோம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் பணி செய்யும் இடத்தில் தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய வல்லமை, அவருடைய ஆற்றல், அவருடைய பராமரிப்பு எவ்வளவு அற்புதமாய் நமது வாழ்க்கையில் செயலாற்றி கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே நாம் எண்ணி பார்ப்போம். அற்புதமான காரியங்களின் வழியாக கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இந்த நாளிலே சிறப்பாக மாதா தொலைக்காட்சி குடும்பத்திற்காக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் குடும்பத்திற்காக, உலகமெங்கும் பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த அற்புதமான மாதா தொலைக்காட்சி குடும்பத்திற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அநேக நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதா தொலைக்காட்சி குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு பார்வையாளருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த மாதா தொலைக்காட்சி குடும்பத்தை நீர் அற்புதமாக வழிநடத்தும். ஆண்டவரே, இந்த குடும்பம் உமக்கு மகிமை சேர்க்கின்ற விதத்திலே, உமக்கு சான்று பகர்கின்ற விதத்திலே, உமக்கு சாட்சியாய் வாழ்கின்ற விதத்திலே எல்லா விதமான அருள் வளங்களையும் இந்த மாதா தொலைக்காட்சி குடும்பத்தாருக்கு நீர் கொடுத்தருளும். இந்த மாதா தொலைக்காட்சியை பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆசிரால், அருளால், ஆற்றலால், வல்லமையால் நீர் நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் ஆசீர்வதியும் ஐயா. இந்த மாதா தொலைக்காட்சி குடும்பம் இன்னும் பறந்து விருந்து பல நாடுகள் எங்கும் இன்னும் சிறப்பாய் வளர்ந்திட கிருபை செய்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது மாதா தொலைக்காட்சி குடும்பத்திற்காக நீங்கள் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதோளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி, ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.